This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்து நியூவாக வந்து பிளான் வந்திருக்கு. ஸோ அந்த பிளானை பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டிங் பிளான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த பிளான் வந்து நம்மளுக்கு பிஸ்னஸ் கான்செப்ட் தான். மேக்ஸிமம் வந்து இதில் வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது, ஓகேங்களா? அதாவது வந்து இதில் மொத்தம் வந்து மூணு வெரைட்டி இருக்குது, ஓகேங்களா? மூணு பிளான்ஸ் இருக்குது அப்கிரேட் பண்ணி நம்ம கொண்டு போகிற மாதிரி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும், ஓகேங்களா, நீங்கள் மட்டும் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா? தினமும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இதில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க. அந்த போஸ்ட் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒன்று, ஓகேங்களா, ஃபேஸ்புக்கு, ஷேர் சாட்டு, இன்ஸ்டாகிராம் ஏதோ ஒன்றில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணி உங்களுக்கு உண்டான ஐடியில் போய்ட்டு நீங்கள் அதை வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இதோட ஒர்க்கே இருக்கும், ஓகேங்களா? மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், ஓகேங்களா? நம்ம மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெய்லி வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது அப்கிரேட் பண்ணி நம்ம மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக கூட மாறலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து மூணு பிளான் இருக்குது. சரி, ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அதை டீட்டெயிலாக பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ருபி கூட நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? அது மந்த்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அதாவது எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் நீங்கள் மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும், ஓகேங்களா? டெய்லி டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு ரூபாய் கிடைக்கும். டாஸ்க் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் தான் நம்மளுக்கு தினமும் கிடைக்கும், சரிங்களா? இதில் வந்து நம்ம மந்த்லி வந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எந்த மாதிரிலாம் ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டெய்லி வந்து நம்மளுக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அந்த போஸ்ட் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வந்து நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி வரும். அப்படி ஷேர் பண்ணோன்னா டெய்லி வந்து ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? இது ரிடக்ஷன் லிமிட், ஓகேங்களா? சரி, நம்ம இதில் அஞ்சு ரூபா தான் ஏர்ன் பண்ணுறோம். சரி, எவ்வளோ வந்து நம்ம விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், ஓகேங்களா? மினிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இதோட லிமிட். அதாவது நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். த்ரீ மந்த் ஒன்ஸ் வந்து நம்ம விட்ரால் போட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆனு நம்ம விட்ரால் போட்டு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வந்து ஃப்ரீ தான், ஓகேங்களா? மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ங்கிறது யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணணும்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணணும், எனக்கு இந்த அமௌண்ட்டு பத்தாது, சரிங்களா? எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு சோசியல் மீடியா பற்றி எனக்கு தெரியும், கண்டென்ட் வந்து என்னால் ஷேர் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்னா சேம் இதுவும் அதே மாதிரி தான். இதில் என்ன ஒர்க் வரும்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்துருவாங்க. அது வந்து நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும், ஓகேங்களா? அதுதான் இதோட கண்டென்ட். பட் ஆனால் இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து Five thousand triple nine pay பண்ணுற மாதிரி வரும். இப்படி வந்து நம்ம பே பண்ணோம் அப்படின்னா ஏர்ன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மந்த்லி வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிஃப்டி அதே மாதிரி தான் இருக்கும் ஒர்க்கு. பட் ஆனால் கண்டென்ட் வந்து எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். பட் ஆனால் அதுவும் அஞ்சே நிமிஷம் ஒர்க்கு தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இதில் இருக்காது எஸ்பிஓவில், ஓகேங்களா. அதே பார்த்தீங்கன்னா தினமும் டாஸ்க் வந்து ஒன்று, ஓகேங்களா. அந்த ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா தினமும் ஃபிஃப்டி, மந்த்லி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இது நீங்கள் மட்டுமே வந்து இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் மட்டுமே ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு மட்டும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் எந்த ஒரு ரெஃபருமே பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது, சரிங்களா. இந்த இண்டிவிஜுவல் மார்க்கெட்டை நீங்கள் மட்டுமே இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒர்க் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்படி ஏர்ன் பண்ணிங்கனாலே நீங்கள் monthly monthly thousand five hundred rupees வரும். நீங்கள் போட்ட மணி மினிமம் த்ரீ மந்த்துக்குலாம் உங்களால் வந்து ரெக்டிஃபை பண்ணி எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் வரது ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு சரி, இந்த அமௌண்ட்டு எனக்கு பத்தாதே, இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் earn up to twenty thousand கொடுத்துருக்கீங்க. பட் ஆனால் வந்து நம்மளால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் ஏர்ன் பண்ண முடியும். எனக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டிங் அசோசியேட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா. அடுத்த போஸ்டிங்னே வச்சுக்கலாம் நம்ம. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே அமௌண்ட்டு தான் பே பண்ண போகிறோம். ஃபைவ் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். அப்படி பே பண்ணோம் அப்படின்னா இதுலேயும் மந்த்லி டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். சரி, அது எப்படி நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயும் டெய்லி டாஸ்க் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். டெய்லி அதே ஃபிஃப்டி தான், ஓகேங்களா. அந்த டாஸ்க் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்று தான், ஓகேங்களா. ரெஃபரல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக ரெஃபர் பண்ணலாம். ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு ரெஃபருக்கு தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். அவங்க five thousand triple nine pay பண்ணி உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். அந்த தௌசண்ட் ருபீஸ் ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டேவே விட்ரால் போட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். இதில் ரெஃபரல் லிமிட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஒரு நம்ம நம்மளுக்கு கீழே ஒரு ஐடி போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து வெறும் ஃபார்ட்டி ரெஃபரல்ஸ் மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாது. அதுவும் கண்டிஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா. இதில் இன்ட்ரோ கமிஷன் இன்ட்ரோ கமிஷன் ஒன்று கொடுக்குறாங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு பெரிய லெவலில் இன்கம் வரக்கூடியதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ், ஓகேங்க. அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து ரெஃபரல்லேருந்து நம்ம யாரை ரெஃபரல் பண்ணுறோமோ அவங்க ஏர்ன் பண்ணுறதுலேருந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கமிஷன் வந்து நம்மளுக்கு வரும், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ வந்து நம்ம ஒர்க் பண்ணி நம்ம ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம இதில் ஏர்ன் பண்ணலாம். இதுலேயே டெய்லி டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா தினமும் அதே ஃபிஃப்டி தான் வரும். இதுலேயே மந்த்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே முப்பது தான், ஓகேங்களா. முப்பது டாஸ்க் தான் பண்ண முடியும். முப்பது டாஸ்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் ஏர்ன் பண்ண முடியும். சரி, அப்புறம் எப்படி நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா. டெய்லி டாஸ்க் எவ்வளோ நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும், சரிங்களா. அதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெஃபரல் பண்ணோன்னா எவ்வளோ வரும், டென் தௌசண்ட் ருபீஸ். அதாவது நீங்கள் பத்து ரெஃபரல் உங்களுக்கு கீழே வந்து ஒரு ரெஃபரல் பண்ணிங்கன்னா தௌசண்ட் ருபீஸ், பத்து ரெஃபரல் பண்ணியிருந்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வரும், சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரல் பண்ணவங்க நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஏர்ன் பண்ணுவாங்களா அவங்கள்ட்ட இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கமிஷன் போட்டோம் அப்படின்னா ஒரு மெம்பர்கிட்ட இருந்து மட்டும் உங்களுக்கு முந்நூறுரூவா வரும். அதே பத்து பேர்கிட்டருந்து கணக்கு போட்டிங்கன்னா மூணாயிரம் ரூபாய் வரும். டோட்டல் ஏர்னிங்ஸ் போட்டு பாருங்கள், fourteen thousand rupees five hundred rupees வந்து உங்களுக்கு இன்கமாக வரும். இது ஒன் மந்தோட இன்கம். இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ ரெஃபரல் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இன்கம் வரும். இது வந்து இன்ட்ரோ கமிஷனுங்கிறது நம்மளுக்கு ஒரு நாள் மட்டும் வந்துட்டு அதோடு நிற்க போகிறது கிடையாது, சரிங்களா? ரெஃபரல் கமிஷன் மட்டும் நம்மளுக்கு ஒரே ஒரு டைம் தான் வரும். பட் ஆனால் இன்ட்ரோ கமிஷனுங்கிறது அவங்க டெய்லி டெய்லி டாஸ்க் பண்ண டாஸ்க் பண்ண டெய்லி உங்களுக்கு twenty percentage twenty percentage commission commission சொல்லிட்டு ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்க முடியும். நீங்கள் ஜஸ்ட் ஒன் டைம் ரெஃபரல் பண்ணுறதுனால உங்களுக்கு லைஃப் டைம் இன்கம் வரும், சரிங்களா? இந்த மாதிரி கான்செப்ட் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் ஏர்னிங் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அண்ட் எபோவ் வந்து தாராளமாக நம்ம ஏர்ன் பண்ண முடியும். டாஸ்க் ஏர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நார்மலாக வந்து எஸ்பிஐல ஒர்க் பண்ணுற பர்சன் இந்த வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து ரெஃபரல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு இன்கமும் வராது. அவங்க இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக இருந்தாங்க, ஓகேங்களா, மார்க்கெட்டராக அடுத்த போஸ்டிங்க்கு அவங்க five thousand triple nine pay பண்ணி போனாங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ரெஃபரல் இன்கம் வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெய்லி அவங்க வந்து ஒர்க் பண்ணுறதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கமிஷன் வரும். இந்த மாதிரி தான். அதே மாதிரி தான் மார்க்கெட்டிங் அசோசியேட், ஓகேங்களா? இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருங்கிறது யாருமே ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் monthly monthly thousand five hundred earn பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ரெஃபரல் பர்சனாக இருந்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா fourteen thousand rupees five hundred வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அண்ட் then fifteen thousand எவ்வளோ வேணாலும் ஏர்ன் பண்ணலாம். உங்கள் திறமைகள் பொறுத்து உங்களுக்கு இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுலேயும் பார்த்துக்கிங்க marketing associate, individual marketer and then marketing அசோசியேட்னு இருக்குது. டெய்லி டாஸ்க்குங்கிறது எல்லாத்துக்குமே ஒன்று தான். ரெஃபரல் இன்கம்ங்கிறது எல்லாத்துக்குமே கிடைக்கும். அந்த ரெஃபரல் லிமிட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபார்ட்டி ரெஃபரல்ஸ், ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ இன்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் சரி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கும் சரி கண்டிப்பாக வராது. பட் ஆனால் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக போய் நம்மளுக்கு கீழே ஒரு மெம்பரை ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா மட்டும்தான் அவங்க மார்க்கெட்டிங் அசோசியேட்டாகவே மாற முடியும். அப்படி மாறி இருந்தாங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரோ இன்கம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும், சரிங்களா? அதேமாதிரி ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கமும் நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இதுக்கு கிடைக்காது, மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த பெனிஃபிட்ஸ் ஆஃப் பர்ச்சேஸ் வந்து நம்ம பண்ணுறோம், சரி, நம்ம சம்மந்தமே இல்லாமல் நம்ம five thousand triple nine pay பண்ணுறோம், சரிங்களா? இதனால எங்களுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா, இன்கம் மட்டும்தான் உங்களால் தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபைவ் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் நம்ம பே பே பண்ணுறதுனால நமக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து எஜுகேஷன்லேருந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு நாலேஜ் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது, சரிங்களா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதிலிருந்தே நம்மளால் கற்றுக்க முடியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் என்ன சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா BuyMote. பைமோட்டுங்கிறது நம்மளுக்கு வந்து இந்த ஃப்ளிப்கார்ட் அமேசான் மாதிரியே இது வந்து BuyMote சூப்பர் மார்க்கெட், ஓகேங்களா? இது வந்து ஆன்லைன் ஷாப்பிங். இதில் வந்து நம்மளுக்கு வந்து six thousand rupees reward point கொடுத்துருவாங்க. இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்லாம் கம்பல்சரி நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது என்னென்னா இந்த மாதிரி வந்து மூணு பிளானில் நீங்கள் marketing associate, individual marketer, marketing associate இதில் எதில் நீங்கள் வந்தாலும் சரி சரிங்களா? நீங்கள் ஒன்ஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் இதில் ஏர்ன் பண்ண முடியும். டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரீபர்ச்சேஸ் கண்டிப்பாக பண்ணணும். ரீபர்ச்சேஸ்னால் என்ன? ஃபைவ் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் மறுபடியும் நீங்கள் பே பண்ணி, ஓகேங்களா, மறுபடியும் வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். அப்படி ரீபர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்கள் அப்ளைனருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போகும். சரிங்களா? இது கம்பல்சரி. சரிங்களா? இந்த மாதிரி பிளானில் வர்றங்கிட்டு கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ரீபர்ச்சேஸ் பாயிண்ட்டுங்கிறத ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து கிரெடிட் ஆகும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு பிளான்ஸ் இருக்குது. இந்த மூணு பிளான்ஸில் உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ அந்த பிளானில் நீங்கள் தாராளமாக சேர்ந்துக்கலாம். சேர்ந்துட்டு அதில் நீங்கள் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஐயில் கொடுத்துருக்காங்க. இது எஸ்பிஐ வந்து ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான கம்பெனி. நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் then வந்து இதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். ஓகேவா? இந்த இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், மார்க்கெட்டிங் அசோசியேட், ஓகேங்களா, இந்த மாதிரி வந்து மூணு பிளான்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்த மூணு பிளான்ஸில் வந்து நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட் வந்து நம்ம மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக தான் ஜாயின் பண்ணுவோம். அதுலேருந்து நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை மார்க்கெட்டிங் அசோசியேட் எதில் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஃபர்தர் வந்து எனக்கு கொடுத்த பிடிஎஃப்ல இப்படி இருந்தது, நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நான் கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், கம்பெனியோட அஃபிஷியல் லிங்க். அதில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then இதை பற்றின ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சுன்னு அப்படின்னா கீழே வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.